திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மகாதேவி தாலுகாவில் அமைந்துள்ள கொழுந்துமாமலை அருள்தரும் பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று 13 டிசம்பர் 24 வெள்ளிக்கிழமை திருக்கார்த்திகை தீபதிருநாளை விழாவை முன்னிட்டு டெஸ்ட் ஓ கேர் டயக்னோஸ்டிக் சென்டர் ரத்தம் பரிசோதனை நிலையம் நடத்தி வரும் பத்தமடையை சார்ந்த மாரிமுருகன் குடும்பத்தினர் 100 பேருக்கு காலை உணவை அன்னதானமாக வழங்கினார். இவருடன் தர்மகர்த்தா ஆறுமுகநயினார் மற்றும் சிவந்திபுரம் சிவபாலன் உடன் இருந்தார்.
மண்ணிலை தின்று மலர்வாய் திறந்து, மண்ணிலை தின்று மலர்வாய் திறந்து, காட்டினாய் அகிலமே அவதாரம். பல கோடி பக்தர் போற்றும் பரந்தாமன் நெஞ்சத்தில் நலமோடு வாழ்பவளே, லட்சுமி வளம் யாவும் சூழ்பவளே. பல வாழ்வில் பூரணமாய் நின்றவளே. பல கோடி பக்தர் போற்றும் பரந்தாமன் நெஞ்சத்தில் நலமோடு வாழ்பவளே, லட்சுமி வளம் யாவும்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.